அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 28/4/2024 சித்திரை மாதத்தின் 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதத்தின் பஞ்சமி திதி. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க முதல்ல இந்த சூட்சம தாந்திரீகத்தை உபயோகிங்க. இதை நீங்க செய்யறதுனால பாத்தீங்கன்னா உங்ககிட்ட முதல்ல ஆற்றல் அதிகமாகும். நேர்மறை ஆற்றல் சக்தி நம்மளை சுத்தி இருக்கும் போதுதான் தெய்வ சக்தி நம்மளை சீக்கிரமா அணுகும்னு சொல்லப்படுது. வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க பஞ்சமி திதியில வழிபடும் போது சில சில விஷயங்களை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வழிபாட்டுக்குரிய பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருளை வைத்து செய்யக்கூடிய எளிமையான தாந்திரிக பூஜை முறைகளை தான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபடுகிறீர்களோ அந்த தெய்வத்தை சித்தி செய்ய சித்தி பயிற்சியை நாம வாட்ஸ்அப் மூலமா சொல்லிக் கொடுக்க இருக்கிறோம். அதில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நீங்க குளிக்கும் போது பக்கெட்ல நீங்க தண்ணி பிடிச்சு குளிக்கிறீங்க, இல்ல சூடான தண்ணீர் தான் நான் குளிப்பேங்க, இல்ல நான் ஷவர்ல குளிப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சேர்த்தே நான் வந்து இந்த தாந்திரிகம் எப்படி செய்யணும்னு சொல்றேன். இப்ப நான் ஷவர்ல குளிக்கிறேன் அப்படிங்கிறவங்க முதல்ல ஒரு சொம்புல அல்லது ஒரு மக்குல சுத்தமான தண்ணீர் எடுத்து ஒரு சிறிய வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில கொஞ்சமா கோதுமையை எடுத்துக்கணுங்க. வெள்ளை நிற துணி அல்லது பச்சை நிற துணியில கோதுமையை கொஞ்சமா வச்சு சிறிய மூட்டையாக கட்டி நீங்க ஷவர்ல குளிக்க போறீங்க அப்படின்னா அதை ஒரு மக்ல ஒரு மணி நேரம் போட்டு வச்சு முதல்ல அந்த மக்ல இருக்கிற தண்ணீரை உங்க தலையில ஊத்திக்கோங்க. அதன் பிறகு நீங்க எப்பவும் போல ஷவர்ல குளிச்சுக்கலாம். இல்லைங்க நான் பக்கெட்ல தான் தண்ணீர் ஊத்தி குளிப்பேன் அப்படிங்கிறவங்க பக்கெட்டுக்குள்ள அந்த மூட்டையை போட்டுக்கோங்க. குளிச்ச பிறகு அந்த மூட்டையை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. எங்க வீட்டுல கோதுமை இல்ல அப்படிங்கிறவங்க அருகம்புல் எடுத்து அதை அப்படியே போடக்கூடாது, ஒரு துணியில மூட்டையாக கட்டி நீங்க குளிக்கிற தண்ணீர்ல போட்டுக்கணும். கோதுமை கிடைக்காத பட்சத்துல அருகம்புல்ல உபயோகப்படுத்திக்கோங்க. இந்த பஞ்சமி திதியில இந்த தாந்திரிக குளியல ஃபாலோ பண்ணி பாருங்க. நீங்க உத்வேகமா இருக்கிறத உங்களால நிச்சயமாக உணர முடியும். வழிபாட்டின் போது வாராகி தேவியின் காட்சியை உங்களால பார்க்க முடியும். ஏன்னா நம்ம கிட்ட நல்ல ஒரு சக்தி இருந்தாதான் தெய்வ தரிசனத்தை நம்ம பார்க்க முடியும். ரொம்ப எளிமையான விஷயம்தாங்க. இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.